அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் என்ன பார்க்க போகிறோம்னா, சிவபெருமானுக்குரிய வழிபாட்டு நாளான பிரதோஷ நாளில் எந்த கிழமையில் வரும் பிரதோஷ வழிபாட்டில் கலந்து கொண்டால் என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்கும் என்பதை பற்றிய சுவாரஸ்யமான தகவல்களை தெரிஞ்சுக்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். நம்ம சேனலுக்கு புதியவராக இருந்தீங்கன்னா, இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு சிவபெருமான் ரொம்பவே பிடிக்கும் அப்படின்னா ஓம் நமச்சிவாயா என்ற வாசகத்தை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பெருமானுக்குரிய வழிபாடுகள் மற்றும் விரதங்களில் மிகவும் முக்கியமானதாக சொல்லப்படுவது பிரதோஷ வழிபாடு என்று சொல்லலாம். பிரதோஷ நாளில் சிவபெருமானை வழிபட்டால் ஏழு ஜென்மங்களில் செய்த பாவங்கள் போகும் என்றும் சொல்லப்படுகிறது. அதே போல பிரம்மஹத்தி தோஷம் உள்ளிட்ட அனைத்து தோஷங்களும் நீங்கும் என்றும் சொல்லப்படுகின்றது. நாள் முழுவதும் பிரதோஷ விரதம் இருக்க முடியாதவர்கள் பிரதோஷ வழிபாட்டில் கலந்து கொள்வது மட்டுமில்லாமல் பிரதோஷ வேளையில் சிவனுக்கும் நந்திக்கும் நடக்கும் பதினாறு வகையான அபிஷேகங்களுக்கு தேவையான பால், தேன், தயிர், பன்னீர், சந்தனம் உள்ளிட்ட அபிஷேக பொருட்களை வாங்கி கொடுப்பது பிரதோஷ விரதம் இருந்த பலனை பெற முடியும் என்றும் சொல்லலாம். போல சிவபெருமானுக்குரிய வழிபாட்டில் மகா சிவராத்திரிக்கு அடுத்தபடியாக முக்கிய இடத்தை பிடிப்பது பிரதோஷ வழிபாடு என்றும் சொல்லலாம். ஒவ்வொரு மாதமும் வளர்பிறை மற்றும் தேய்பிறையில் வரும் திரியோதசி திதியன்று மாலை நான்கு முப்பது மணி முதல் ஆறு மணி வரையிலான காலத்தை பிரதோஷ காலம் என்றும் சொல்கிறோம். அதே போல சிவபெருமான் ஆலகால விஷத்தை குடித்து உலக உயிர்களை காக்க நீலகண்டனாக காட்சியளித்த சமயத்தில் தேவர்கள் சிவனை வழிபட்டதாகவும் சொல்லப்படுகிறது. பெருமான் நந்தியின் இரு நம்புகளுக்கு இடையே காட்சி தந்த காலமே பிரதோஷ காலம் என்றும் சொல்லப்படுகிறது. அனைத்து விதமான பாவங்களையும் தோஷங்களையும் நீக்கக்கூடிய வழிபாட்டையே பிரதோஷ வழிபாடு என்றும் சொல்கிறோம். பிரதோஷ நேரத்தில் நந்திக்கும் சிவபெருமானுக்கு வில்வம் அருகம்புல் சாத்தி வழிபடுவது ரொம்பவே நல்லதாகும். அதே போல பிரதோஷ பூஜையின் நிறைவாக பார்வதி தேவியுடன் ஈசன் ரிஷப வாகனத்தில் ஆலயத்தை மூன்று முறை வலம் வருவார் என்றும் சொல்லப்படுகிறது. பிரதோஷ காலத்தில் ஈசனும் பார்வதி தேவியும் வலம் வரும்போது முதல் சுற்றின் போது வேத பாராயணம் பாடப்படும் என்றும் சொல்லலாம். இரண்டாவது சுற்றின் போது திருமுறை பாராயணமும், மூன்றாவது சுற்றின் போது நாதஸ்வர இன்னிசையும் இசைக்கப்படும் என்றும் சொல்லப்படுகிறது. ஆண்டு முழுவதும் கோவிலுக்கு செல்ல முடியாதவர்கள் ஒரு பிரதோஷ வழிபாட்டில் கலந்து கொண்டால் ஒரு வருடம் முழுவதும் சிவாலயத்திற்கு சென்ற வழிபட்ட பலனை பெற முடியும் என்றும் சொல்லலாம். ஒரு சனி பிரதோஷ வழிபாட்டில் கலந்து கொண்டால் ஐந்து ஆண்டுகள் சிவாலயத்தை தரிசித்த பலனை பெற முடியும் என்றும் சொல்லலாம். கிழமை நாளில் வருவது சோமவார பிரதோஷம் என்றும், சனிக்கிழமையில் வருவது சனி மகா பிரதோஷம் என்ற சிறப்பையும் பெற்றிருக்கிறது என்றும் சொல்லலாம். இதே போல ஒவ்வொரு கிழமையிலும் வரும் பிரதோஷத்திற்கு ஒரு தனி சிறப்புகள் இருக்கிறது, அதற்கென்று தனி பலன்களும் இருக்கிறது என்று சொல்லலாம். இந்த கிழமையில் வரும் பிரதோஷ வழிபாட்டில் கலந்து கொண்டால் என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்கும் என்பதை பற்றி பார்க்கலாம் வாங்க. சூரிய திசை நடக்கக்கூடியவர்கள் ஞாயிறு அன்று வரும் பிரதோஷ வழிபாட்டில் கலந்து கொள்வதன் மூலமாக துன்பங்கள் அனைத்தும் நீங்கி பிரிந்த குடும்பம் ஒன்று சேரும் என்றும் சொல்லலாம். திங்கட்கிழமை நாளில் வரக்கூடிய பிரதோஷத்தில் கலந்து கொள்வது மிகவும் சிறப்பு வாய்ந்ததாக சொல்லப்படுகிறது. சோமவார பிரதோஷத்தன்று சந்திர திசை நடப்பவர்களும் சந்திரனை லக்னாதிபதியாக கொண்டவர்களும் வழிபடுவது ரொம்பவே நல்லதாகும். அவ்வாறு வழிபட்டால் மன நிம்மதியும் மகிழ்ச்சியும் கிடைக்கும் என்றும் சொல்லலாம். அதே போல மன வலிமை பெருகும் என்றும் சொல்லப்படுகிறது. வழிபாட்டில் கலந்து கொள்வதன் மூலம் மன சஞ்சலங்கள் அனைத்தும் நீங்கி தெளிவு கிடைக்கும் என்றும் சொல்லலாம். செவ்வாய் திசை நடக்கக்கூடியவர்களுக்கு செவ்வாய்க்கிழமையில் வரும் பிரதோஷத்தின் போது வழிபாட்டில் கலந்து கொண்டால் நோய் மற்றும் கடன் பிரச்சனைகள் தீரும் என்றும் சொல்லலாம். போல புதன் திசை நடக்கக்கூடியவர்களுக்கு புதன்கிழமையில் வரும் பிரதோஷ வழிபாட்டில் கலந்து கொண்டால் புதன் பகவானால் ஏற்படக்கூடிய கெடு பலன்கள் அனைத்தும் நீங்கி கல்வி சிறக்கும் மற்றும் அறிவு வளரும் என்றும் சொல்லப்படுகிறது. போல குரு திசை நடக்கக்கூடியவர்கள் வியாழக்கிழமையில் வரும் பிரதோஷ வழிபாட்டில் கலந்து கொள்வது ரொம்பவே நல்லதாகும். இதனால் கிரக தோஷங்களால் ஏற்படக்கூடிய தீமைகள் அனைத்தும் விலகிவிடும் என்றும் சொல்லலாம். சுக்கிர திசை நடக்கக்கூடியவர்கள் வெள்ளிக்கிழமை நாளில் வரும் பிரதோஷ வழிபாட்டில் கலந்து கொள்வது மிகவும் சிறப்பானதாக சொல்லப்படுகிறது. இதனால் சகல ஐஸ்வர்யங்களும் கிடைக்கும் என்றும் சொல்லலாம். அதே போல சனி பிரதோஷ வழிபாட்டில் கலந்து கொள்வது ரொம்பவே நல்லது. எந்த திசை நடந்தாலும் சனிக்கிழமையில் வரும் பிரதோஷத்தன்று வழிபட்டால் அனைத்து விதமான தோஷங்களும் நீங்கிவிடும் என்றும் சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் சனியினால் ஏற்படக்கூடிய துன்பத்தை நீக்கக்கூடியது சனி பிரதோஷ வழிபாடு என்றும் சொல்லப்படுகிறது. ஒரு சனி பிரதோஷ வழிபாட்டில் கலந்து கொண்டால் நூற்றி இருபது ஆண்டுகள் பிரதோஷ வழிபாட்டில் கலந்து கொண்டால் பலன் கிடைக்கும் என்றும் சொல்லலாம். சனி பிரதோஷ வழிபாட்டில் கலந்து கொள்வதன் மூலமாக அனைத்து தீமைகளும் நீங்கிவிடும் என்றும் சொல்லப்படுகிறது. அது மட்டும் இல்லாமல் பஞ்சாம பாவங்களும் நீங்கி சிவனின் அருள் பரிபூரணமாக கிடைக்கும் என்றும் சொல்லலாம். ஒரு வருஷத்தில் வரும் இருபத்தி நாலு பிரதோஷங்களில் கலந்து கொள்ள முடியாதவர்கள் சித்திரை, வைகாசி, ஐப்பசி, கார்த்திகை மாதங்களில் வரும் எட்டு பிரதோஷங்களிலாவது கலந்து கொள்வது ரொம்பவே நல்லதாகும். இதனால் ஒரு வருடத்தில் அனைத்து பிரதோஷங்களிலும் கலந்து கொண்ட பலனை பெற முடியும் என்றும் சொல்லப்படுகிறது. அவரவர் பிறந்த நட்சத்திரம் வரும் நாளில் ஒரு பிரதோஷத்தில் கலந்து கொள்வது மிகவும் சிறப்பானதாக சொல்லப்படுகிறது. இதனால் கவலைகள் அனைத்தும் தீரும் என்றும் சொல்லலாம். அதே போல பிரதோஷ நேரத்தில் சிவபெருமானை விரதம் இருந்து வழிபட்டால் சகல விதமான நன்மைகளும் கிடைக்கும் என்றும் சொல்லலாம். தோஷங்களை நீக்குவதுதான் பிரதோஷ வழிபாட்டின் முக்கிய சிறப்பாகவும் சொல்லப்படுகிறது. சாதாரண நாட்களில் சிவன் கோவிலுக்கு செல்வதை விட பிரதோஷ காலத்தில் சிவனை சென்று வழிபடுவது பல மடங்கு அதிகமான பலன்களை தரக்கூடும் என்றும் சொல்லப்படுகிறது. பிரதோஷ நாளில் அதிகாலையில் எழுந்து நீராடிய பிறகு சிவன் ஆலயத்திற்கு சென்று சிவபெருமானை வழிபடுவது ரொம்பவே நல்லதாகும். அன்று முழுவதும் விரதம் இருந்து திருமுறைகளை படிக்க வேண்டும் என்றும் சொல்லலாம். அதே போல பிரதோஷ நேரமான மாலை நான்கு முப்பது மணிக்கு சிவாலயம் சென்று உள்ளம் உருகி மனதார வேண்டிக் கொள்ள வேண்டும். பிரதோஷ நாளில் சிவாலயத்திற்கு சென்று சிவாய நமக என்ற மந்திரத்தை சொல்வது ரொம்பவே நல்லதாகும். பிரதோஷத்தை தினசரி பிரதோஷம், பட்ச பிரதோஷம், மாத பிரதோஷம், நட்சத்திர பிரதோஷம், பூரண பிரதோஷம், திவ்ய பிரதோஷம், தீப பிரதோஷம், அபய பிரதோஷம் என்னும் சப்தரிஷி பிரதோஷம் என்றும் சொல்கிறோம். அதே போல மகா பிரதோஷம், உத்தம மகா பிரதோஷம், ஏகசர பிரதோஷம், அர்த்தநாரி பிரதோஷம், திரிகரண பிரதோஷம், பிரம்ம பிரதோஷம், அச்சர பிரதோஷம், கந்த பிரதோஷம் என்றும் கூறுகிறோம். செவ்வாய்க்கிழமை நாளில் பிர வரும் பிரதோஷத்தன்று விரதம் இருந்து சிவபெருமானை வழிபாடு செய்வதன் மூலம் திருமண தடைகள் அனைத்தும் நீங்கி திருமணம் விரைவில் கைகூடும் என்றும் சொல்லலாம். மேலும் வறுமை அகன்று நோய் நீங்கி சகல காரியங்களும் வெற்றி கிடைக்கும் என்றும் சொல்லப்படுகிறது. நாளில் வரக்கூடிய பிரதோஷ காலத்தில் ஈசனை தரிசிப்பதால் சகல பாவங்களும் நீங்கி புண்ணியம் கிடைக்கும் என்றும் சொல்லலாம். பிரதோஷத்தில் கலந்து கொள்வதன் மூலம் சகல சௌபாகியங்களும் உண்டாகும் என்றும் சொல்லப்படுகிறது. அதே போல இந்திரனுக்கு சமமான புகழும் செல்வாக்கும் கிடைக்கும் என்றும் சொல்லலாம். கிழமை நாளில் வரக்கூடிய பிரதோஷத்தில் கலந்து கொண்டு கொடுக்கக்கூடிய எந்த ஒரு தானமும் அளவில்லாத பலன்களை கொடுக்கும் என்றும் சொல்லலாம். இப்படி கொடுப்பதன் மூலம் பிறப்பே இல்லாத முக்தி நிலையை கொடுக்கும் என்றும் சொல்லப்படுகிறது. பிரதோஷ காலத்தில் சிவபெருமான் ஆலயத்திற்கு சென்று வழிபடும் பொழுது முதலில் நந்தியை வணங்க வேண்டும். அதற்கு பிறகு பிரணவ வடிவமான கொம்புகளின் நடுவே சிவபெருமானை தரிசனம் செய்வது ரொம்பவே நல்லதாகும். அதற்கு பிறகு வழக்கமாக வலம் வருவதற்கு மாறாக சண்டிகேஸ்வரர் சன்னதி வரை போய் போய்விட்டு திரும்ப வேண்டும் என்றும் சொல்லலாம். அதே போல அபிஷேக தீர்த்தம் வரும் வழியை தாண்டக்கூடாது என்றும் சொல்லப்படுகிறது. விரதம் என்பது சிவ விரதங்களில் ஒன்றாகும். இது ஒவ்வொரு மாதமும் வளர்பிறை மற்றும் தேய்பிறை ஆகிய இரண்டு பட்சங்களும் வருகின்ற திரியோதசி திதியில் சூரியன் மறைவதற்கு முன்பு மூன்றே முக்கால் நாழிகையும் அதற்கு பிறகு மூன்றே முக்கால் நாழிகையும் உள்ள பிரதோஷ காலமே சிவபெருமானை குறித்து அனுஷ்டிக்கப்படும் விரதம் என்றும் சொல்லலாம். மற்றும் அமாவாசைக்கு முன்னதாக மூன்று நாட்களுக்கு முன்பு வரக்கூடிய திரியோதசி திதியில் பிரதோஷம் வரும் என்றும் சொல்லலாம். பிரதோஷ நேரம் என்பது மாலை நான்கு முப்பது மணி முதல் ஆறு மணி வரையிலான நேரமே பிரதோஷ காலம் என்றும் சொல்லப்படுகிறது. நேரத்தில் சிவபெருமானை வழிபட்டால் அனைத்து விதமான பலன்களும் கிடைக்கும் என்றும் சொல்லலாம். பிரதோஷ நேரத்தில் சிவபெருமானை நினைத்து பிரதோஷ விரதத்தை கடைபிடிப்பதன் மூலமாக திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம் கைகூடி வரும் என்றும் சொல்லலாம். அதே போல குழந்தை இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும் என்றும் சொல்லப்படுகிறது. போல குடும்பத்தில் இருக்கக்கூடிய வறுமை நிலை மாறி சுபிட்சம் உண்டாகும் என்றும் சொல்லலாம். பிரதோஷ விரதத்தை கடைபிடிப்பதன் மூலம் நோய்கள் அனைத்தும் நீங்கி சகல காரியங்களிலும் வெற்றி கிடைக்கும் என்றும் சொல்லப்படுகிறது. அது மட்டுமில்லாமல் சகல சௌபாகியங்களும் தரக்கூடியதே பிரதோஷ விரதம் என்றும் சொல்லலாம். பிரதோஷ காலத்தில் நம்மால் முடிந்த அளவிற்கு எம்பெருமானுக்கு அபிஷேக பொருட்களை வாங்கி தருவது மிகவும் சிறப்பானது ஆகும்.
ஆலயம் செல்ல முடியாதவர்கள் வீட்டிலிருந்து எளிய பூஜை முறைகள் செய்து தயிர் சாதம் பல வகைகளை நெய்வேத்தியமாக செய்து வழிபடுவது மிகவும் சிறப்பானதாக சொல்லப்படுகிறது. அது மட்டுமில்லாமல் பிரதோஷம் சனிக்கிழமை நாளில் வந்தால் அது அது சனி பிரதோஷம் என்றும் மகா பிரதோஷம் என்றும் சொல்லப்படுகிறது. இந்த பதிவு நீங்கள் பயன்பெறும் வகையில் அமைஞ்சிருக்கும் என்று நினைக்கிறேன். இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இன்னும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you friends. Nandi பிடிக்கும் அப்படின்னா நந்திய பெருமானே போற்று என்ற வாசகத்தை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட்.